வணக்கம், நான் jeegan Emmanuel. வளர்ச்சியடைந்த பாரதம் என்னோட கண்ணோட்டத்தில் வள்ளுவர் சொல்றது போல தள்ளா விளையுளும் தக்காரும் தாழ்விலா செல்வமும் சேர்வரும் நாடு. அதாவது ஒரு எல்லா விதமான செல்வங்களும் இருக்கிறது. பொருளாதாரமாக இருக்கட்டும், கல்வியாக இருக்கட்டும், சுகாதாரமாக இருக்கட்டும். தக்காரும்னா அறத்தையும் அறநெறியும் விரும்பக்கூடிய மக்களும், மூணாவதா வந்துட்டு தாழ்விலா செல்வம்னா தாழ்மையான நோக்கம், லஞ்சமாவோ அல்லது பிச்சையினாலேயோ வந்த செல்வமும் இல்லாதது தான் ஒரு வளர்ச்சி, ஒரு நாடு அப்படின்னு ஒரு வரையறுக்கிறார். இந்த மாதிரி தான் வளர்ச்சி அடைந்த நாடு இருக்கணும், என்னோட இந்தியா இருக்கணும்னு நான் விரும்புகிறேன். இந்த மாதிரியான வளர்ச்சி அடைந்த இந்தியா உருவாக்குறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா, கான்ஃபியூசியஸ் சொல்றது போல ஒரு 1000 மைல் பயணம் ஒரு அடியிலேருந்து தான் தொங்குது. அந்த ஒரு அடியா நம்ம ஒரு திறன்பட செயல்படக்கூடிய அரசாங்கத்தை கட்டமைக்கணும். அதுக்கு ஒரு இந்திய குடிமகனாக இருந்தாலும் சரி, அரசாங்க அதிகாரியாக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய அரசு பொறுப்பில் இருக்கக்கூடிய பிரதமராக இருந்தாலும் சரி, இல்லை முதலமைச்சராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் ஒரு சாதாரண மனிதனுக்கு தேவையான சுய பொறுப்பாண்மையும் வெளிப்படைத்தன்மையும் இருக்கணுன்றதை நான் அந்த இடத்துல பதிவு பண்ண விரும்புகிறேன். விக்ஷித் அப்படின்ற அந்த ஹிந்தி வார்த்தையே அழகான ஒரு அர்த்தம் என்னன்னா மலர்கின்ற அப்படின்னு ஒரு அர்த்தம். ஒரு பூ எப்படி அரும்பு போது மொட்டு மலர்னு வருதோ அதே போல இந்தியாவும் ஒவ்வொரு நிலைகளையா தாண்டி வர 2047ல வளர்ந்த இந்தியாவா இருக்கிறதுக்கு என்னோட வாழ்த்துக்களையும் வேண்டுதல்களையும் வச்சு இந்த உரையை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.